வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சித்ரா பௌர்ணமி மாநாட்டிற்கு ஒரு கோடி பாட்டாளி சொந்தங்கள் திரள வேண்டும் என அரக்கோணம் பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாமக சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட துணை செயலாளர் ராமசாமி தலைமை தாங்கினார். நகர செயலாளர் டாக்டர் பாலாஜி அனைவரையும் வரவேற்று பேசினார். அரக்கோணம் ஒன்றிய செயலாளர்கள் ஹரிதாஸ், கிருஷ்ணன், சங்கர் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில சிறுபான்மை பிரிவு தலைவரும் ராணிப்பேட்டை மாவட்ட மாநாடு குழு பொறுப்பாளருமான ஷேக் மொய்தீன், கும்மிடிப்பூண்டி செல்வராஜ், ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினர். மேலும் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி, கிருஷ்ணன், சம்பத், செல்வகுமார், மின்னலான் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு பேசினர். மே மாதம் பதினொன்றாம் தேதி மகாபலிபுரம் கடற்கரையில் நடைபெறும் சித்ரா பௌர்ணமி மாநாட்டிற்கு ஒரு கோடி பாட்டாளி சொந்தங்கள் திரள வேண்டும், சுவர் விளம்பரங்களை அதிக அளவு செய்ய வேண்டும், வாகன வசதிக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தின் முடிவில் சத்யநாராயணன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
மேற்கொண்டியத்தினுடைய செயலாளர், அரக்கோணம் மேற்கொண்டியத்தினுடைய செயலாளர் தம்பி ஹரிதாஸ் அவர்களை.
அது கட்சி பாராமல் சேர்கின்ற ஒரு கூட்டமாக இந்த மாநாடு அமையும். சில சட்ட
தங்களுடைய சொந்த காசை கொடுத்து கொடியினை வாங்கி அந்த கொடியை பிடித்து வருகிற கூட்டம் இது. இது அல்ப சுல்ப கூட்டம் அல்ல. இந்த கூட்டத்தை உருவாக்கியவர் என் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற இரும்பு கோட்டையை ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து கட்டப்பட்ட இரும்பு எஃகு கோட்டை இது. இது யாராலும் அசைக்க முடியாது, ஆட்டி பார்க்கவும் முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னூறு ஆண்டுகள் ஆங்கிலேயர் ஆட்சி.